ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு முதிய பெண் வாழ்ந்தார். அவர் மிகவும் கருணையுடன் அறிவார்ந்தவராகவும் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார். கிராமத்து மக்கள் அவரை மிகவும் நேசித்தார்கள். அவர்களால் ஆலோசனை கேட்கவும் தங்களின் பிரச்சனைகளை பகிரவும் அவரிடம் அடிக்கடி வந்தனர். ஒரு நாள் கிராமத்து ஒரு இளைஞர் அவரிடம் கேட்டார், நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். எதுவும் நடந்தாலும் நீங்கள் ஒருபோதும் சோகமாக தோன்றவில்லை. விஷயங்கள் தவறாக நடந்தால் நீங்கள் கவலைப்பட மாட்டீர்களா? முதிய பெண் மெல்ல சிரித்து, என் செல்லமே, வாழ்க்கை ஏற்ற தாழ்வுகளால் நிரம்பியிருக்கும். சில நாட்கள் நல்லவை, சில நாட்கள் கெட்டவை. ஆனால் மகிழ்ச்சி வெளியில் நடப்பவற்றால் வருவதில்லை. அது உள்ளிருந்து வருகிறது என்பதை நான் கற்றுக்கொண்டேன் என்றார். இளைஞர் குழப்பமடைந்து, அதற்கு என்ன அர்த்தம்? தவறான விஷயங்கள் நடந்தால் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று கேட்டார். முதிய பெண் தனது வாழ்க்கையில் நடந்த ஒரு கதையை பகிர்ந்தார். நான் இளமையில் இருந்தபோது ஒரு குடும்பம், கணவன் மற்றும் குழந்தைகள் இருந்தனர். நாங்கள் பணக்காரராக இருக்கவில்லை, ஆனால் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஒரு நாள் என் கணவர் நோய்வாய்ப்பட்டார். மருந்து வாங்க பணம் போதவில்லை. எல்லாவற்றையும் முயற்சித்தோம், ஆனால் அவர் உயிரிழந்தார். அது என் வாழ்வின் மிகவும் சோகமான நாள். நான் அழுதேன், அழுதேன். நான் இனி ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்று நினைத்தேன். இளைஞர் கவனமாக கேட்டுக்கொண்டு கொண்டிருந்தார். முதிய பெண் தனது கதையை தொடர்ந்தார். சில காலம் கழித்து, எப்போதும் சோகமாக இருப்பதால் என் கணவர் திரும்ப வரமாட்டார் என்பதை கற்றுக்கொண்டேன். என் குழந்தைகளுக்கு என்னை தேவையாக இருந்தது மற்றும் நான் மீண்டும் மகிழ்ச்சியாக இருக்க வழியை தேட வேண்டும். வாழ்க்கையை வேறு விதமாக காணத் தொடங்கினேன். வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் இருக்கும். ஆனால் நல்லவற்றில் கவனம் செலுத்துவதற்கு நான் முடிவெடுத்தேன். இளைஞர் அதிர்ச்சியுடன் பார்த்தார். ஆனால் அதை எப்படி செய்தீர்கள் என்று கேட்டார். முதிய பெண் சிரித்துக் கூறினார், அன்றைய காலையில் நான் எழும்பும் போதெல்லாம் இன்று ஒரு புதிய நாள் மற்றும் நான் மகிழ்ச்சியாக இருக்க ஏதாவது கண்டுபிடிப்பேன் என்று சொல்வேன். சில நாட்கள் கடினமாக இருக்கும், ஆனால் எப்போதும் ஏதாவது கண்டுபிடிப்பேன், சிறியதாக இருந்தாலும். ஒரு பூ பூக்கிறது அல்லது நான் ஒரு நண்பரை பார்க்கிறேன் என்று ஒரு விஷயமாக இருக்கலாம். நன்றி சொல்லக்கூடிய ஏதாவது எப்போதும் இருக்கும். இளைஞர் அவளது பேச்சை யோசித்தார். ஆனால் ஏதாவது மிகவும் தவறான விஷயங்கள் நடந்தால் அப்படியாவது மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? அது சுலபம் இல்லை என்று முதிய பெண் பதிலளித்தார். ஆனால் நான் என்னை நினைவூட்டிக் கொள்கிறேன், எல்லாமும் கடந்து போகும். கெட்ட நேரங்களும் நித்தியமாக இருக்காது. கெட்ட விஷயங்கள் நடந்தால் நான் என்னிடம் இன்னும் இருக்கும் நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்துவேன். என் உடல் நலம், நண்பர்கள் அல்லது நான் இன்னும் உயிருடன் இருப்பது போன்ற சிறிய விஷயங்களும் கூட. மகிழ்ச்சி என்பது ஒரு தேர்வு. கெட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தி சோகமாக இருக்க முடியும், அல்லது நல்ல விஷயங்களை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எளிதானது அல்ல, ஆனால் அது சாத்தியமே. இளைஞர் முதிய பெண்ணுக்கு அவளது ஞானபூர்வமான வார்த்தைகளுக்கு நன்றி சொன்னார். அவளது வீட்டை விட்டு வெளியேறி அவளது ஆலோசனையை முயற்சிக்க முடிவு செய்தார். அந்த நாளிலிருந்து அவள் சொன்னது போல ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நல்லதை தேட முயன்றார். மெதுவாக அவனுடைய வாழ்க்கை மேம்பட்டது, விஷயங்கள் தவறாக இருந்தாலும்.
அவள் கூறிய கதை முழு கிராமத்துக்கும் பரவியது. அதிகமான மக்கள் மகிழ்ச்சி என்பது என்னிடம் என்ன உள்ளது அல்லது என்ன நடக்கிறது என்பதற்கு பொருளல்ல என்பதை புரிந்து கொண்டனர். ஆனால் அது வாழ்க்கையை எப்படி பார்க்கிறோம் என்பதை பொறுத்தது. அவர்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக இருப்பதை பற்றி கற்றுக்கொண்டனர். ஞானமிக்க முதிய பெண் போல் மற்றும் கிராமம் மகிழ்ச்சியான இடமாக மாறியது. மகிழ்ச்சி என்பது உள்ளிருந்து வரும் தேர்வு. வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சியை கண்டுபிடித்து நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்த முடியும். வாழ்க்கையின் சவால்கள் கடந்து போகும். ஆனால் ஒரு நேர்மறை மனோபாவம் நம்மை உறுதியுடன் சந்தோஷமாக வைத்து விடுகிறது.